வணக்கம், இது VanniProperties. நான் உங்கள் மயூரன். கொழும்பு வத்தளை என்று சொல்கிற இடத்துல வந்து எட்டு தசம் ரெண்டு பேஜ் வந்து விற்பனைக்காக வந்துள்ளது. வெறும் காணி ஒன்று. இந்த காணி தொடர்பான முழுமையான விவரம் இந்த காணொலியில் நாங்கள் பார்வையிட இருக்கிறோம். இந்த காணி வந்து கொழும்பு பிரதான வீதியில் பழைய நீர்கொழும்பு வீதி இருக்குது. இந்த வீதியில் அமைந்திருக்கிற ஸ்ரீலங்கா டெலிகாம் ஆஃபீஸில் இருந்து ஒரு இருநூற்றி நாற்பது மீட்டர் தூரத்தில் வந்து இந்த காணி வந்து அமைந்திருக்குது. வத்தளை பிரதேசம் பற்றி உங்களுக்கு தெரியும். சகல தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு இடமாக வத்தளை வந்து காணப்படுகிறது. எங்களுடைய எந்த தேவைகளையுமே அருகாமையிலேயே பூர்த்தி செய்த கொள்ளக்கூடிய ஒரு காணியாக இந்த காணி வந்து அமைந்திருக்குது. இந்த காணியில் இருந்து பார்த்தோம் என்று சொன்னால் நீர்கொழும்பு ஏர்போர்ட் வந்து ஒரு முப்பத்தி ஐந்து நாற்பது நிமிடங்களில் போய் சேரக்கூடிய மாதிரியாக இந்த காணியின் அமைப்பு வந்து அமைந்திருக்குது. அது மட்டுமல்லாமல் இந்த காணிக்கு அருகாமையிலேயே பார்த்தோம் என்று சொன்னால் ஹாமஸ் என்று சொல்லப்படுகின்ற பெரிய ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. கொமர்ஷல் வங்கி அருகாமையிலேயே இருக்குது. ஆர்பிகோ சூப்பர் மார்க்கெட் இருக்குது. கீல்ஸ் சூப்பர் மார்க்கெட் இருக்குது. டொயாட்டா லங்கா என்று சொல்லப்படுகின்ற பெரிய ஒரு டொயாட்டா கம்பெனி அமைந்திருக்குது. ஹெச்என்பி பேங்க் அமைந்திருக்குது. சம்பத் வங்கி இருக்குது. பீஸா கட் இருக்குது. அதே நேரம் கேஎஃப்சி இருக்குது. நோ லிமிட் இருக்குது. இவ்வாறு எங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அனைத்து பிரதான இடங்களுக்கும் அருகாமையில் வந்து இந்த காணி வந்து அமைந்திருக்குது. இந்த காணியில இருந்து கட்டுநாயக்கா விமான நிலையம் வந்து முப்பத்தி ஐந்து அல்லது நாற்பத்தி ஐந்து நிமிடங்களில் விமான நிலையத்துக்கு சென்று அடையக்கூடிய ஒரு இடத்துல வந்து இந்த காணி வந்து அமைந்திருக்குது. இந்த காணியினுடைய விலை வந்து பார்த்தீர்களாக இருந்தால் ஒரு பேச்சினுடைய விலை இரண்டு கோடியே தொண்ணூற்றஞ்சு லட்சம் என்பது உரிமையாளரால் கூறப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் நீங்கள் நேரடியாக கதைச்சு பேசி இந்த காணியை வாங்கி கொள்ள முடியும். அதற்காக நான் உரிமையாளர்கிட்ட தொலைபேசி இலக்கம் இந்த காணொலியிலே கொடுத்திருக்கிறேன். உரிமையாளர் என்று சொல்லி கொடுத்திருக்கிற தொலைபேசி இலக்கத்துக்கு அழைப்பு ஏற்படுத்தி நேரடியாக சென்று பார்வையிட்டு கதைச்சு பேசி நீங்கள் வாங்கி கொள்ள முடியும். இந்த காணி வந்து நான்கு பக்கமும் சுற்றி மதிலாக காணப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் ஒரு குழாய் கிணறு வந்து அடிக்கப்பட்ட நிலையில் இருக்குது. அது குடிதண்ணி குழாய் கிணறாக காணப்படுகிறது. அது மட்டும் அல்லாமல் இந்த காணிக்கு வந்து வாட்டர் சப்ளை லைன் வந்து வந்திருக்கு. நீங்கள் மேற்கொண்டு வாட்டர் சப்ளை லைனும் எடுத்து பயன்படுத்தி கொள்ளக்கூடியதாக இந்த காணி வந்து அமைந்திருக்குது. நல்ல ஒரு இடத்துல அமைந்திருக்குது. வத்தளை பிரதேசம் என்று சொன்னால் உங்களுக்கு தெரியும், அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு இடமாக காணப்படுது.
வெளிநாட்டில் இருக்கிற உறவுகள் நீங்கள் நிறைய பேர் வந்து கொழும்புல காணி வாங்க வேண்டும் என்ற ஆவலோடு இருக்கிறீர்கள். அவ்வாறு காணி வாங்க வேண்டும் என்று ஆவலோடு இருக்கும் உங்களுக்கு இது ஒரு உகந்த காணியாக அமையும் என்று நான் நம்புகிறேன். ஏனென்று சொன்னால் நீங்கள் இந்த காணியிலே வீடு கட்டி இருப்பதாக இருந்தாலும் சரி, உங்களுடைய லீவு காலத்தை இங்கு வந்து கழிப்பதாக இருந்தாலும் உங்களுடைய தேவைகளை அருகாமையிலேயே பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காணியாக இந்த காணி அமைந்திருக்குது. வெறும் காணியாக அமைஞ்சிருக்கிறதுனால உங்களுடைய கனவு இல்லத்தை நீங்கள் உங்களுடைய வடிவுக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய ஆசைக்கு ஏற்ற மாதிரி கட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு காணியாக இந்த காணி வந்து அமைந்திருக்குது. இந்த காணி வந்து பிடித்திருந்தால் உரிமையாளர் இலக்கம் என்று கொடுத்திருக்கிற தொலைபேசி இலக்கத்துக்கு அழைப்பு ஏற்படுத்தி நேரடியாக சென்று பார்வையிட்டு நீங்கள் கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளலாம். நல்ல ஒரு இடத்துல இந்த காணி அமைந்திருக்கிறதுனால இந்த காணொலியை பார்வையிடும் நீங்கள் உடனடியாக கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளுங்கள். என்னுடைய இந்த காணொலியை பார்வையிட்டு கொண்டிருக்கும் நீங்களும் உங்களுடைய காணிகளை விளம்பரப்படுத்தி விற்பனை செய்ய வேண்டுமாக இருந்தால் என்னுடைய நம்பருக்கு அழைப்பை ஏற்படுத்துங்கள். நல்ல முறையில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து தர எனது யூடியூப் தளமானது இயங்கி வருகிறது. என்னுடைய யூடியூப் தளத்தை நீங்கள் பார்வையிட்டால் தெரியும், இலங்கையில் அனைத்து இடங்களிலுமே காணி பதிவிட்டு கொண்டு வாரன். என்னுடைய இந்த யூடியூப் தளத்திலே நீங்களும் உங்களுடைய காணிகளை பதிவிட வேண்டுமாக இருந்தால் விளம்பர சேவை என்று கொடுத்திருக்கிற தொலைபேசி இலக்கத்துக்கு அழைப்பை ஏற்படுத்துங்கள். நன்றி உறவுகளே, அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம்.